பிரதீப் ரங்கநாதனுடைய நடிப்பில் வெளியே வந்திருக்க டிராகன் திரைப்படம் இதுவரை எவ்வளவு வசூலிச்சிருக்குங்கிற தகவலை தான் பார்க்க போறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. பிரதீப் ரங்கநாதனோட நடிப்பில் ஏஜிஎஸ் நிறுவனத்தில் தயாரித்த இந்த திரைப்படத்தை அஸ்வத் மாரிமுத்து இயக்கியிருந்தார். இந்த படம் பெரிய அளவில் பாசிட்டிவான ரிவ்யூஸை கொடுத்துருந்துச்சு. படத்தில் அனுபமா பரமேஸ்வரன், கயாடு லோகர் இவங்கெல்லாம் படத்தில் நடிச்சிருந்தாங்க. கயாடு லோகரோட புகைப்படம்லாம் வேற லெவலில் வைரல் ஆச்சு சமூக வலைதளங்களில். நிறைய பேர் அந்த படத்தெல்லாம் ஷேர் பண்ணி எப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பகிர்ந்துக்கிட்டே இருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது படத்தோட கதை சூப்பராக இருக்குது அப்படின்னு எல்லாரும் கொண்டாடி தீத்தாங்க. யாருமே மைனஸாக இந்த படத்துக்கு எதுவுமே சொல்லலை அப்படிங்கிறது இந்த படத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லை, கடந்த மாதம் 21ஆம் தேதி தான் இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் 10 நாட்கள்லேயே உலகளவில் இந்த திரைப்படம் 100 கோடி ரூபாயை வசூலிச்சு மிகப்பெரிய அளவில் இந்திய சினிமா எல்லாத்தையுமே திரும்பி பார்க்குற அளவுக்கு இந்த படம் வெற்றியை கொடுத்துச்சு. சரி, 10 நாட்கள்ல 100 கோடி ரூபாய் உலக அளவில் வந்துச்சு. இப்போ எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு கேட்குறீங்களா? இதுவரை இந்த திரைப்படம் 142 கோடி ரூபாயை வசூலிச்சிருக்கிறதா சொல்லப்படுது. இன்னும் இந்த ஒரு வாரத்தில், அதாவது வரப்போற இந்த ஞாயிற்றுக்கிழமை முடியறதுக்குள்ள இந்த திரைப்படம் 150 கோடியை தாண்டிரும் அப்படின்னு பலரும் சொல்றாங்க. கண்டிப்பா இது தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய அளவுல ஒரு வெற்றி படமா பார்க்கப்படுது.